ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தக் லைஃப் படத்தோடைய இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ், அதாவது ஓவர்சீஸோடைய ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி என்டர்டைன்மெண்ட்டுக்கும் ஹோம் ஸ்க்ரீன் என்டர்டைன்மெண்ட்டுக்கும் போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அது இன்றைக்கி அதிகாரப்பூர்வமாக தக் லைஃபோடைய போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு அறுபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்து அந்த ரைட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இது வரைக்குமே இந்த ஒரு ஃபார்மெட்டில் கோலிவுட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக பொருள் கொடுத்து வாங்கின ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது தக் லைஃப் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் த்ரிஷா அவர்களுடைய பேர் வந்து இந்த தக் லைஃப் படத்தோடைய போஸ்டரில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேர் வந்து பார்த்தீங்க? எப்பயுமே ஹீரோயினுக்காக அந்த இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ உலகநாயகன் கமலஹாசன் அப்படின்றத அப்படியே விட்டுருவாங்க. இல்லை அதுக்கு மேலே வேணால் ஒரு பேர் வேணால் போடுவாங்க, ஒரு ரெண்டு பேர் போடுவாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி ஆர்டிஸ்ட் பேர்லாம் வந்து சைட்லைன் ஆயிரும். ஸோ இதில் சிலம்பரசனுடைய பேரும் வந்து இருக்குது, த்ரிஷாவுடைய பேரும் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகநாயகன் கமலஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு மணிரத்னம் அவர்கள் ஒரு தரமான சம்பவம் செஞ்சுருக்காரு. அதனால் இந்த படத்தில் த்ரிஷாவுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். இதனால் மனம் நெகிழ்ந்து போயிட்டாங்க, அதாவது மிரண்டே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா த்ரிஷா பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இல்லை, இது வந்து நிஜமாக ஒரு கூஸ்பம்ஸ் ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. நிஜமாக மணிரத்னம் அவர்கள் ஒர்க் பண்ணும் பொழுது என் கூட, அதுவும் இல்லாமல் கமலஹாசன் சாரும் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், ஏ ரஹ்மான் சாரும் பிடிக்கும், மூன்று பேருமே சேர்ந்தே வந்து வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப அந்த படத்தில் என்னுடைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரோட சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறதை இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அடுத்து இந்தியன் டூ படம் நெட்ஃப்ளிக்ஸில் ரெக்கார்ட் ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்த படங்களில் அதுதான் வந்து அதிகம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம், சரியா, கோலிவுட்டில். ஸோ அதுக்கடுத்து இதுவும் வந்து ஓவர்சீஸில் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் தான் இது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரைட்ஸு, அப்புறம் ஆன்லைனில் என்னென்ன கொடுக்க போகிறாங்க. ஸோ தக் லைஃப் வந்து கண்டிப்பாக இந்தியன் டூ ஓவர்டேக் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதாச்சும் பரவாயில்லையே, தக் லைஃப் படம் முதல் ரிலீஸ் ஆயிரும், இந்தியன் டூ அது வரைக்கும் ரிலீஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி கமல் சார் ரசிகர்களே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வேகமாக மணிரத்னம் அவர்கள் அவருடைய உழைப்பை போட்டு இந்த படங்களை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாரை பற்றி ஒரு த்ரெட்டே வந்து பார்க்க போகிறோம். இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், கமல் சாரோடைய உதவிகள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வெளியே தெரியாது. அதை ஒரு சம்மந்தம் ஒரு த்ரெட்டு பார்த்தேன், அது உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ முதல் ஜனகராஜ் அவர்கள் விக்ரம் படத்துக்காக ராஜஸ்தானுக்கு ஷூட் பண்ண முடியுது, அதாவது பழைய விக்ரம் படத்துக்கு சாப்பாடே கிடைக்காது போல அப்படின்ற மாதிரி நினச்சாராம். பட் கமல் சார் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொண்டு வந்தாராம். அந்த சாப்பாடு அவர் வாழ்நாளில் சாப்பிடாத ஒரு சாப்பாடாம், அந்த லெவலுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஸோ ஜனகராஜ் அவர்கள் வந்து ரொம்ப மிகைப்படுத்தி பேசினார். அது மட்டும் இல்லாமல் நான் கமல் சார் கூட நடித்தது சில படங்கள் தான், ஆனாலும் எல்லா படங்கள்லையும் ஒரு வைப்ரண்ட்டான ஒரு கேரக்டர் வந்து எனக்கு வந்து கொடுத்துருவார். அது ரொம்ப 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 ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்து நடிகை துளசி அவர்கள் சகலகலா வல்லவன் நூறாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பட்டு புடவை, பட்டு வேஷ்டி டீம் எல்லாத்துக்குமே செஞ்சுருக்காரு. இது என்ன காமெடி அப்படின்னா வெளியே யாருக்குமே வந்து சொல்லலையாம், ப்ரெஸ்ஸு கூட தெரியாதான், அந்த அளவுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ விக்ரம் படத்துக்கும் கமல் சார் வந்து எல்லாத்துக்கும் செஞ்சார் அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் வந்து எல்லாத்துக்கும் விருந்து வச்சுட்டு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து கொடுத்துருக்காரு, அது வெளியே வரல, சரிங்களா. ஆனால் சூர்யா கொடுத்தது, நம்ம லோகேஷ் அவர்கள் கொடுத்தது மட்டும்தான் வந்து மீடியாவுக்கு வந்து கொடுத்தாங்க. மற்றபடி ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் பதிமூணு பைக் வரைக்கும் தான் வந்துச்சு. அதுக்கடுத்து ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து காதல் சுகுமார் அவர்கள் கமல் சார் மாதிரி ஒரு மோட்டிவேட்டர் அப்படிங்கிறத நான் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது. ஏன்னா நான்லாம் ஒரு நாள் வந்து ஷூட்டிங் மறந்துட்டு இருக்கப்ப அந்த விருமாண்டி டைம்லேயே வந்து என்கிட்ட பேசும் பொழுது ஒரு டைம் சொல்லுவார், இந்த மாதிரி நான்லாம் பழைய காலத்துலலாம் ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஏன்னா ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று கேட்பேன், ஏன்டா இப்படிப்பட்ட ஒரு கலைஞனை ஏன்டா வந்து தமிழ் சினிமா வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது, ஆ அதுக்கு நான் சாக போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். அப்புறம் என்னுடைய டேரக்டர் தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ அப்படி சா செத்தா வந்து நீ வந்து கோழை ஆயிடுவ, அதனால் நீ போய் போராடு, அதை விட்டுட்டு நீ வந்து சும்மா இருக்கக்கூடாது, கமலஹாசன் அப்படின்றவனை வந்து நீ காட்டு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே தான் ஒரு எழுச்சி கொண்டு சரி ஓகே நம்ம வந்து எப்படினாலும் சரி அடிச்சு நாத்திரோம் அப்படின்றதற்காகத்தான் இறங்கி இந்த சினிமாவுக்குள் வந்து வந்திருக்கேன். ஸோ அதனால் சினிமா எப்போ கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மேட்டரே கிடையாது, உழைப்பு நீங்கள் போட போட கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்ற மாதிரி காதல் சுகுமார் கிட்ட சொன்னாராம். அதை தான் ஒரு இன்ஸ்பிரேஷனை வச்சு இப்போ வரைக்குமே அந்த மனுஷன் வந்து உழைச்சிட்டு இருக்கார் அப்படிங்கிறது நம்ம வந்து இதுலேருந்து ஈஸியாக வந்து கற்றுக்க முடியுது. அதுபோக நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஐடியாவும் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அடுத்து நிக்கில் முருகன் அவர்கள் கமல் சாருடைய பிஆர்ஓ பதினாலு வருடங்கள் இருந்திருக்காராம். கமல் சார் ஒரு விஷயம் ஓகே அப்படின்னாருன்னா நீங்கள் அதை சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது, கம்ப்ளீட்டாக வந்து நான் பண்ணிடுறேன் அப்படின்றது வரணும். இல்லை இவ்வளோ ஐடியாஸ் இருக்குது சார் என்ன பண்ணலாம் அப்படின்றது வரணும். நீ வந்து முடியாது, தெரியாது, பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லவே கூடாது கமல் சார் கிட்ட. அது சொன்னீங்கன்னா காரணத்தோடு சொன்னால் ஜஸ்டிஃபை ஆயிரும், அப்படி இல்லைன்னா அவர் வந்து விடவே மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் அவர் பட் பட்டறையிலேருந்து வர்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஷார்ப்பாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு மாதவன் அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதில் சொல்லியிருந்தார், சார் அவர் வந்து பெரிய ஆக்டராக வந்து இருக்கட்டும், பட் அன்பேசிவம் படத்தில் வந்து கொடுக்கும் பொழுது நான் தான் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கினேன் ஒரு வட்டம், சரியா, அந்த ஸ்பேஸ் எனக்கு கொடுத்துருக்காருல்ல, அது வரைக்குமே கமல் சார் நான் வந்து பாராட்டுறேன். He is a power house of talent அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதுதான் இதுவும், எந்த ஒரு விஷயத்தையும் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிற பழக்கமே கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து நம்ம இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கேஜிஎஃப் படத்துடைய ஒரு வசனகர்த்தா அசோக் அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டியிருக்கார் அவரும். என்ன அப்படின்னா, இந்த சினிமாவில் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு வேறு லெவலில் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இந்த வசனம் எப்படி இது பண்ணுறது அப்படின்றதற்காகலாம் கமல் சாருக்கு சரியாக டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. எந்த விஷயத்தை நீங்கள் கேட்டாலும் போய் சொல்லுவார். அதை பார்த்து தான் நான் ஊறி போய் நானும் வந்து நிறையா புக்ஸ் படிக்க ஆரம்பித்தேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருந்தார். ஒரு மாற்று சினிமா அப்படிங்கிறதே அவர் மூலமாக தான் எனக்கு வந்து அந்த தேடல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்றத அவரும் வந்து பேசியிருந்தார். அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபைட் மாஸ்டர் கனல் கண்ணன் ஒரு அனுபவம் ஷேர் பண்ணியிருந்தார் ரஜினியை பற்றியும் கமல் சாரை பற்றியும். ரஜினியை பற்றி நம்ம லாஸ்ட்டாக பேசுவோம், கமல் சாரை பற்றி பேசலாம். என்ன அப்படின்னா, ஃப்ளெச்சர் கேரக்டர் போட்டுட்டு இருக்கும் பொழுது கமல் சார் வந்து கனல் கண்ணன் வந்து ரெண்டு தடவை சும்மா இடிச்சுட்டு போயிட்டார் வாண்டடாக வந்து. அப்போ தெரியாது ஏர்போர்ட்டில் செட் போட்டிருக்காங்க, அதை பார்க்க வந்திருக்காரு. என்னடா அது யாரா அவன் அப்படி இடிச்சுட்டே போயிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கேஸ் மாட்டேன் கேட்டிருக்காரு. அவ அவர் தான் கமல் அப்படின்னு சொன்னோடனே ஓ சொல்லி ரொம்ப இதாகிட்டாரான். அடுத்து இந்த ரஜினியை பற்றி வருவோம். படையப்பா படத்தில் வந்து சட்டையை கழட்டி காட்டும் பொழுது, சார் நீங்கள் வேறு என்ன சார் பாடி இருக்குது அவர் போய் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கலாய்ச்சாராம். பட் அடுத்து திறந்து காட்டும் போது பரவாயில்ல, இந்த ஒல்லி உடம்புலையும் லைட் லைட்டாக அங்கங்கே இருக்குது, கயிறும் கட்டியமாக தொங்குது அப்படின்ற மாதிரி அடுத்து அந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பேசியிருந்தார். அடுத்து இன்னொரு ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் என்னன்னா, புதுப்பேட்டை படத்தில் பிஸ்னஸாகவும் இருந்திருக்கு. முத யுவன் சங்கர் ராஜாக்கே அந்த நிலைமை. கமல் சாரை பாட வச்சு அப்புறம் தான் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெக்கார்டிங் அப்போ கமல் சார் வந்து கேட்டாராம், எவ்வளோ லாபம் வந்துச்சு, எவ்வளோக்கு நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து அந்த காசில் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லையா பாடினதுக்கு. சரி அந்த படத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாராம். இப்போ கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருந்தார். இதெல்லாம் வந்து சொல்லாமல் செய்ததுங்க, இன்னும் எவ்வளோ இருக்குது சரியா. இப்படிப்பட்ட ஒரு மனிதரை இந்த ஸ்டார்னு ஒரு இத்து போன படம் வந்திருக்கு இப்போது, அதில் ஒரு கிரெடிட் ஓட விட்றானுங்க. சினிமாவில் சாதிச்ச ஜாம்பவானுங்கன்னு சொல்லிட்டு கவின்லாம் வந்திருக்காப்புல, பின்னாடி எல்லாம் வரிசையாக வராங்க. அதில் கமலஹாசன் அப்படின்ற அந்த ஒற்றை நபர் சினிமாவுக்காக அவர் சாதிச்சது எவ்வளோ இருக்குங்க, தியாகம் பண்ணது எவ்வளோ இருக்குது. அட்லீஸ்ட்டு அந்த இடத்தில் வைக்கக்கூடிய ஒரு கிரெடிபிலிட்டியான ஒரு லிஸ்ட்டுங்க அது. அதில் நீங்கள் வந்து அவரை தூக்கியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த படம் வந்து ஓஹோன்னு கொட்டிட்டு போனாலும் சீக்கிரமாக, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு சினிமா நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தவறை வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டீங்க இளனும் கவினும். ஸோ ரொம்ப ரொம்ப கண்டனத்திற்குரியது அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து கமல் சாரோடைய வாய்ப்பை வந்து பிரேமலு இயக்குனர் வந்து மறுத்துட்டார் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, பிரேமலு டூக்கு இப்போ ஒர்க் போயிட்டு இருக்கு. அது போக இன்னொரு படம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் பண்ணுறாராம். அது ராஜ்கமலில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கமல் சார் கேட்டிருக்காரு, மலையாள சினிமா அப்படின்றதுனால. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, இல்லை சார் எனக்கு ம மலையாளம் மட்டும்தான் பண்ணணும், தமிழில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாராம். ஸோ என்ன பேஸ் அப்படிங்கிறது தெரியல. பட் ஆர்கேஎஃப்ஐலேருந்து வந்த அந்த இன்வைட்டை வந்து அவர் வந்து எடுத்திருக்கார், நிராகரிச்சிருக்கார் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ என்ன அப்படிங்கிறது இன்னும் டீட்டெயிலாக நமக்கு தெரியல, அது வந்தோடனே நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்து நம்ம எஸ்பி முத்துராமன் அவர்கள் டேரக்டர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேர் சொல்லும் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் நடித்த படங்களில் மிகப்பெரிய லாபம் வந்துச்சான். அதில் ஒரு லாபத்தை ஒரு ஷேர் அப்படியே தூக்கி எஸ்பி முத்துராமன் அவர்கள் கொடுத்துருக்காராம். அதுதான் இது வரைக்குமே எனக்கு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரமாக இருந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அவர் போராட்டம் சொல்லியிருந்தார். ஸோ எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு பாருங்களேன். ஸோ அதுதான் கமல் சாருடைய ஒரு க்ளீனான எதுவும் வந்து சொல்லாமல் தப்பட்டை அடிக்காமல் சொல்லிட்டு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த சுசித்ரா அவர்கள் பிக் பாஸ் ஃபோரில் வந்திருக்காங்கல்ல. ஸோ கமல் சார் அப்போ இருந்தே சும்மா பேசிகிட்டு இருந்தாங்க, வெளியே வந்தப்பெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ கமல் சார் மேலே ஒரு அக்கிஷன் வச்சுருக்காங்க. அதாவது கமலஹாசன் பார்ட்டியில் ட்ரக்கு இருக்குது, சாதாரணமாக கிடைக்குது அப்படின்ற மாதிரி. இந்த இந்த அம்மா எந்த பார்ட்டியில் போனாங்க, அப்போ சாப்பிட்லையா அந்த அம்மா, உடனே அவங்க என் மேலே கோவப்பட்டாங்க, எல்லாரும் வந்து என் மேலே வந்து கோவப்படுறாங்க அப்படின்ற மாதிரி. டேய் உருட்டலாம், அதுக்காக ஏக்கர் கணக்கெலாம் உருட்டக்கூடாது. அதுவும் இல்லாமல் சுசித்ராலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் மாதிரி ஏற்கனவே வன்மம் பிடிச்சவங்க. இன்னொன்று அவங்களுக்கு மனநிலையும் வந்து சரியில்லாதனால கொஞ்சம் வந்து கொஞ்சம் ரியாக்டிவ் வந்து ஓவராக இருக்குது அப்படின்றனால அந்த இன்டர்வியூலையும் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் கமலஹாசனை அடித்து விட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேவலமான ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல எவ்வளோ பேர் இருந்தாங்க, அந்த இடத்துல பெரிய பெரிய அமீர்கான்லேருந்து எல்லாரும் வந்து வந்திருந்தாங்க. அப்படியே பொத்தாம் பொதுவாக கமலஹாசன் பார்ட்டியில் வந்து கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து கண்டனத்திற்குரியது. அது வந்து அவங்க பேசியிருக்கக்கூடாது. அதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த இன்டர்வியூ பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுசித்ராவோட லேட்டஸ்ட் இன்டர்வியூன்னு போடுங்க, வரும். ஸோ அதில் வந்து அசால்ட்டாக சொல்லியிருக்காங்க கமலஹாசன் பார்ட்டியில் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே நீ பார்த்த, இல்லை ஆதாரத்தை கொடு, சும்மா போகிற போக்கில் வந்து சொல்லிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு புரிதல். ஸோ மீண்டும் சந்திப்போம் நாளை. பாய்.